Ameen Rounds உங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்ம இப்போ பார்க்க போகிறது சைக்காலஜி தமிழில். அதில் நாம் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர்றோம் மனுஷ மனங்களை பற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது மனமே பொய்யா. நம்ம ஒரு விஷயத்தை நுணுக்கமாக ஆராயிற போது தான் பல சந்தேகங்கள் பிறக்குது. மேற்போக மேற்போக்காக சில விஷயத்தை பார்க்கும்போது ஈஸியாக தெரியலாம், ஆழ்ந்து நோக்கும்போது தான் மயக்கத்தை தருது. பல வகையான முரண்பட்ட கருத்துக்களும் காரணமாகுது. மனத்தை பற்றிய ஆராய்ச்சியிலும் இதே தொல்லை தான். மனம் என்பது என்ன என்று ஆராய புகுந்த சிலர் மனம் என்பதே இல்லை என்று முடிவு கட்டினாங்க. இவர்கள் கூறுவதை ஒத்துக்கொள்ள முடியாது என்று வேறு சிலர் சொல்றாங்க. அதை பார்க்கலாம் இப்போ. அதாவது ஹியூமன் பிஹேவியரிஸ்ட், அதாவது ஹியூமன் சைக்காலஜிஸ்ட் சொல்றாங்க, புலன்களின் வழியாக மூளைக்கு சென்ற புலன் உணர்வு சென்சேஷன்களுக்கு தக்கவாறு செயல் நிகழ்ந்து சொல்றாங்க. அச்செயலுக்கு காரணமான மனம் என்பது ஒன் மனம் என்று ஒன்று இல்லைன்னு சிலர் சொல்றாங்க. அதனால நமக்கும் ஐயங்கள் ஏற்படுது. அது நிச்சயம் மனசு ஒன்று இருக்கத்தான் செய்யுது. அவங்க சொல்றதை நம்ம பார்க்கலாம். புலன் உணர்வானது நரம்புகளின் வழியே மூளைக்கு செல்லுது. அதற்கு பொருத்தமான செயல் உணர்வு வேறு சில நரம்புகள் வழியாக உறுப்புக்கு செல்லுது. புலன் உணர்வை கொண்டு சென்சேஷன் செல்லும் நரம்புகளுக்கு செயல் உணர்வை கொண்டு செல்லும் நரம்புகளுக்கும் இடையே தொடர்பை மூளையானது எந்திரம் போல உண்டாக்குது என்று சொல்றாங்க. அதனால அது எளிதாக ஈஸியா தென்படுதான். இதை செய்ய மனமே தேவையில்லை என்றும் தோன்றுது. ஆனா இந்த ஆராய்ச்சி அவ்வளவு எளிதானதல்ல, காம்ப்ளிகேஷன் ஆனது. மனதை அவ்வளவு எளிதா ஒதுக்கி தள்ளிட முடியாது. புலன் உணர்வால் மட்டுமே செயல் நிகழ்கிறது என்றால் புலன் உணர்வுக்கு காரணமான ஏதாவது ஒன்று முன்னா இரு முன்னால் இருக்கணும். அப்போதான் நம்ம ஒரு விஷயத்தை ஈஸியாக சிந்திக்க முடியும். எதிர்காலத்தில் தோன்றக்கூடிய ஒன்று இன்று புலன் உணர்வுக்கு காரணமாக இருக்க முடியாது. எதிரில் ஒரு பணம் இருந்தால் அதை பற்றிய உணர்வு கண்களின் வழியாக மூளைக்கு செல்லும். மூளையின் செயலால அப்பணத்தை எடுத்துக்கொள்ள எடுத்து டேஸ்ட் பண்ண மனம் நினைக்கும். அந்த செயல் உணர்வுகளுக்கு வரும். அதனால பழத்தை எடுத்து கொள்ளும்போது செயல் நிகழும் என்பது உண்மைதான். ஆனால் பழம் எதிரிலே இல்லாவிட்டால் அந்த செயல் நிகழ முடியாது என்று சிலர் சொல்றாங்க. உயிர் பிராணிகள் இது போன்ற புலன் உணர்வுக்கு செயல் புரிதல் புரிவதில்லைங்கிற சொல்றாங்க. பின்னால் ஏற்பட போகும் ஒரு நிலைமையை எண்ணி பார்த்தும் அவைகள் செயல் புரிகின்றன. எக்ஸாம்பிள், இனப்பெருக்கத்தை எடுத்துக்கலாம். முட்டையிடுவதற்கு பல நாட்களுக்கு முன்பே காக்கைகள் கூடு கட்ட தொடங்குது. அதெல்லாம் சென்சேஷன் தான், உணர்வுகள், உள் உணர்வுகள்.
குயில்கள் கூடு கட்டாட்டி தாமிட்ட முட்டைகளை தந்திரமாக காக்கை கூடுகளிலே சேர்க்குது. இதெல்லாம் ஒரு புலன் உணர்வு தான்ன்றாங்க. இது போன்ற செய்கைகள் எல்லாம் புலன் உணர்வில், அதாவது இன்ஸ்டிங்க்ட் இன்ஸ்டிங்க்ட் ஆஃப் மைண்டுன்னு சொல்கிறாங்க. எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய இதை எண்ணி பார்த்து மனிதன் பல செயல்களை புரிகிறான். அவன் பல நூல்களை கற்று காலேஜில் படித்து நல்ல பட்டங்கள் வாங்கி பிற்காலத்தில் நம்ம நல்லா இருக்கணுங்கிற மாதிரி செயல்படுறோம். அப்படி பட்டம் பெறுவதால் விளைய போகும் நன்மையை எண்ணியோ அதன் பெருமுயற்சி எடுத்துக்கொள்கிறான். பின்னால் வரப்போவதை முன்னாலேயே எதிர்பார்க்கும் தன்மையானது புலன் உணர்வால் ஏற்படும் செயலாகாது. அவ்வாறு எதிர்பார்க்கக்கூடிய திறமைக்கு மனமே மனமே காரணமாக இருக்க வேண்டும் என்று ஏற்படுது. மனசுதான் காரணமாக இருக்கணுங்கிற சொல்றாங்க. இனிமேல் வரப்போவதை எதிர்பார்த்து செயல்புரிவது போலவே இறந்த காலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை நினைவில் கொண்டு செயல்புரிவதும் மனசுல தன் மனசின் தன்மையை. மனம் என்பதெல்லாம் மனம் என்பது இல்லாட்டால் நினைவு ஆற்றல் எவ்வாறு உண்டாவது என்பதை எளிதாக விளக்க முடியாது. அதாவது பிஹேவியரல் சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அதற்கு ஒரு வகையான விளக்கம் கூறுறாங்க. ஆனால் அது முற்றிலும் பொருத்தமாக தோன்றலை. என்ன சொல்கிறாங்கன்னா, திடீரென்று ஒரு புலி எதிர்பட்டால் அச்சமெனும் உள்ள கிளர்ச்சி, எமோஷன் உண்டாவது. அந்த உள்ள கிளர்ச்சிக்கு எதிரே தோன்றும் புலியே காரணம். அது நிச்சயம்தான். புலியை ஒரு பயங்கரமான மிருகத்தை பார்த்தா நமக்கு உள்ளுணர்வுல ஒரு உள்ள கிளர்ச்சி ஏற்பட்டு நம்மளை காத்துக்கொள்ள தான் மனசு சொல்லும். அதுபடி உடம்பும் செயல்படும். அதன் அதாவது பிஹேவியரல் சைக்காலஜி கொள்கைப்படி மனம் என்பது ஒன்று இல்லாமலேயே இதை நாம் புரிந்து கொள்ளலாங்கிறாரு. அது எப்படி முடியும்? ஆனால் அச்ச கிளர்ச்சிக்கு காரணமாக எதிரே ஒன்று இல்லாத போதும் பல சமயங்களில் அச்சம் உண்டாகுது. அதாவது இமேஜினேஷன்லேயே நமக்கு அச்சம் ஏற்படலாம். எதுக்கு ஒரு பயங்கர மிருகமோ ஒரு நிகழ்வு நிகழ் ஆகாமி மனமே எண்ணி அதற்கு பயங்கூட உண்டாகலாம். உதாரணமாக ஒரு நல்ல பேச்சாளர் இருக்கார். அடங் பேச்சாளர்கள் அவர் எங்கே பேசணும்னா சுற்றி எல்லாரும் மிகப்பெரிய அவர்களும் அறிவாளிகள். அங்கே பேச போகும்போதுக்கு முன்னால் இவருக்கு பயம் வரும். நல்லா பேசணுமே, தப்பில்லாமல் பேசணுமேன்னு நினப்பு வரும். அதே சமயம் அந்த பேச்சாளரே அவர் ஜூனியர் ஸ்டூடெண்ட்டுகளுக்கு, அவரோட ஸ்டூடெண்ட்டுகள் மத்தியில் பேசணும்னா ரொம்ப ஈஸியாக பேசிட்டு போயிடுவார். ஏன்னா மனசு வந்து அங்கே லேசாக இருக்கும் அவருக்கு. ஏன்னா பயம் இருக்காது. அதனால் அவருக்கு அந்த பேச்சாற்றல் ஈஸியாக வரும், பயம் இருக்காது.
அதுபோல மெக்டூக்கல், அதாவது மெக்டூக்கல் என்ற உளவியல் அறிஞர், சைக்காலஜிஸ்ட்டு சொல்றாரு, மனம் என்பது ஒன்று உண்டு என்பதை விளக்க ஒரு அழகான சான்று காட்டுறார். ஒருவருக்கு ஒரு தந்தி வருது, உமது மகன், உன்னோட மகன் இறந்து விட்டான் என்று. அப்போ என்ன செய்யும்? உடனே அவர் மூர்ச்சித்து விடுகிறார். பிறகு ஒருவாறு தன் உணர்வை பெற்று மேலே எழுந்து வந்தாலும் அவருடைய பிற்கால வாழ்க்கையிலே பிற்கால வாழ்க்கையே மாறுபட்டு விடுது. ஆனால் அதே வேளையில அருகில் இருந்த அந்த தந்தியை படித்த மற்றவருக்கு இவ்வித மாறுதல்கள் ஏற்படலை. ஏன்? முன்னவரிட முதல் சிறிது பரிவு காட்டுவதோடு அவர் உள்ள கிளர்ச்சி நின்றது. அதாவது சொந்த மகன் இறந்துட்டாங்கிற கேள்விப்படும் போது அவர் தந்தைக்கு ரொம்ப மன கஷ்டம் ஏற்பட்டு அவர் கீழே விழுந்து மூர்ச்சையாகிறார். அதே சமயம் அந்த தந்தியை படித்து காட்டுறவருக்கு அவருக்கு அவர் அந்த இறந்தவர் மகன் அல்ல, லேசாக அவர் அவர் மேலே கவலைப்பட்டு சொல்லிட்டு சும்மா இருந்துருவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் தனக்கு ஏற்பட்டால் தான் அந்த மனசு ரொம்ப பாதிக்கும். பிறருக்கு ஏற்படுற போது தன் மனசு அவ்வளோ பாதிக்காது, கொஞ்சமாகத்தான் பாதிக்கும். இதுலேருந்து சொல்லலாம், மனம் என்பது ஒன்று நிச்சயமாக இருக்குது. அது தந்தி ஒரே செய்தி தான், அதை வெவ்வேறான செயலை ரெண்டு பேருக்கு ஏற்படுது பாருங்க. இந்த உள்ள கிளர்ச்சிக்கு காரணமாக இருக்க வேண்டுமானால் அந்த தந்தியில் கண்டுள்ள சொற்களின் பொருளை வேறு வேறாக அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கணும். அதாவது அந்த சமயத்துக்கு ஏற்றவாறு அந்த தந்தியினோட சொல்ல வந்து இவர் எப்படி எடுத்துக்கிறாரு, சொந்த மகன் இறந்துட்டாங்கிறதுனால ரொம்ப கவலை, ரொம்ப மூர்ச்சையாகிறாரு. மற்றவருக்கு அதே செய்தி தான் காதில் படுது, இருந்தாலும் அவர் அப்படி செய்யலை, மூர்ச்சையாக விழலை, ரொம்ப கஷ்டப்படலை. ஏன்னா அவருக்கு அது அவர் சொந்த மகன் அல்ல. இதைத்தான் அந்த சைக்காலஜிஸ்ட் விளக்குறாரு. ஒரே சொல்லாக இருந்தாலும் ஒரே செய்தியாக இருந்தாலும் அவர்கள் மனங்களுக்கேற்ப அது அந்த செயல் மாறுபடும் என்று சொல்றார். அதாவது இன்னொரு உதாரணம், ஒரு எதிரில் ஒரு திரை, வெள்ளை திரை இருக்குது. அதில் பல வண்ணங்களுக்கு வண்ணங்கள் பல இருக்கிறதாக கண்டுக்கணும். ஒரு வெள்ளை திரையில பல வண்ணங்கள் பூசப்பட்டிருக்குது. அது ஒரு வகையான உணர்ச்சியை தருது பார்க்கறதுக்கு. ஆனால் திரையிலே வண்ணங்களை ஏற்றவாறு தீட்டிவிட்ட பிறகு வண்ணங்கள் என்றும் திரை என்றும் தனித்தனியா உணர்ச்சி மறைந்து ஒரு அழகிய நங்கையின் உருவம் தென்படுது. அதாவது இது ஒரு கலர் கலர்ஃபுல் தான், டிஃப்ரெண்ட் கலர்கள் இருக்குது அந்த திரையில. அதே பல ஒரு வகையாக கிளர்ச்சியூட்டும் அமைப்பில் அதை ட்ரா பண்ணால் அது பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உள்ள கிளர்ச்சியை எவ்வளோ தூண்டுது. இதிலிருந்து அதாவது தனித்தனி உணர்ச்சிகள் மறைந்து ஒரு அழகிய நங்கையின் உருவம் தென்படுது பாருங்க. அவளுடைய உணர்ச்சிகளும் அவ அவளை பற்றிய உணர்ச்சிகளும் நமக்கு தோன்றுது. இதற்கெல்லாம் மனம்தான் காரணம். முன்பு கண்ட வண்ணங்களே அந்த ஓவியத்தில் இருக்குது. முதல்ல பிரித்து பிரித்து பார்த்த வண்ணங்களே இப்போ ஒன்றாக கூடி நமக்கு அழகியலை மேலும் அழகூட்டுது. இவ்வாறு வண்ணங்களை ஒருங்கு சேர்த்து ஒரே பொருளாக பார்க்கும் ஆற்றல் நமக்கு இருக்குது, மனசுக்கு இருக்குது. அந்த ஆற்றலை பற்றி எண்ணும் பொழுது மனம் என்பதென்று இருக்க வேண்டும் என்று நிச்சயமாக தோன்றுது. மேலே சொன்னதிலிருந்து என்ன விளங்குது நமக்கு? உடலும் மூளையும் அல்லாமல் சூட்சுமமாக மனம் ஒன்று இருக்கிறது என்று தெளிவாகும். மூ மூளை, அதாவது இந்த அழகியல மூளை தான் உணருது, இருந்தாலும் அது இல்லாமலேயே மனசும் அதை அதற்காக செயல்படும், அதற்கேற்றவாறு செயல்படும் என்று சொல்றாங்க. மூளைக்கும் மனதிற்கும் நெருங்கிய தொடர்பு இருந்தாலும் மூளை வேறு மனசு வேறு. மூளைக்கு அடங்காமலும் வேலை செய்வது மனம். சில சமயத்துல மூளை சொல்றதை கேட்காது, மனசு தான் சொல்றதை தான் செய்யும் செய்யும். அதாவது ஒரு விமானத்தின் பைலட்டு எவ்வாறு அதன் பாகங்களை தன் விருப்பப்படி இயக்குவானோ அதுபோலவே உடலில் உள்ள உறுப்புகளையும் பெரியதோர் அளவிற்கு மனம் இயக்குகிறது. மனம் வேகம் நிறைந்தது, ஒரு ஸ்பீடு. மனத்துக்கு ரொம்ப மனோவேகங்கிறாங்க, அது ரொம்ப ஸ்பீடு அதிகம். அது நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு இடத்த ரீச் ஆயிடும். எதிரே உள்ள நிலை நிலைகளின் மாறுபாடுகளால் ஏற்பட்ட உணர்விற்கேற்ப உணர்விற்கேற்ப செயல்புரிவதோடு எதிர்காலத்தையும் இறந்த காலத்தையும் எண்ணி செயல்படக்கூடியது மனசு. மனம் கற்பனை செய்யும் ஆற்றலும் வாய்ந்தது. இம்மனமே மனிதனுக்கு தனிச்சிறப்பையும் அளிக்குது. நாம மேலும் தொடர்ச்சியாக வீடியோக்களை பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Please subscribe our YouTube channel.